அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Maha periyava aanmegam YouTube channel. 2/12/2025 கார்த்திகை மாதத்தின் 16ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை வளர்பிறை பிரதோஷம் மற்றும் பரணி தீப திருநாள். இந்த கார்த்திகை 30 நாளுமே நிலைவாசல்ல தீபம் ஏற்ற வேண்டிய சூட்சம முறை பற்றி நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். அதுவும் இன்றைய நாள் பரணி தீப நாள். இந்த நாள்ல நிலைவாசல்ல எப்படி தீபம் ஏத்தணும் அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கான ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற இளை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், உங்களுடைய குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க சொல் பேச்சு கேட்டு நடக்க பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாளில் முதல்ல நீங்கள் நிலைவாசலை நல்லா சுத்தம் செய்துக்கோங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. மாவிளை தோரணம் கட்டிக்கோங்க. பூக்கள் இருந்தால் உருளியில் போட்டு உருளி பூக்களும் தவறாமல் நிலைவாசலை இங்கே வச்சுட்டு 2 தட்டு எடுத்துக்கோங்க. தட்டில் மருதாணி இலைகளை பரப்பிக்கணும். மருதாணி இலைகளை பரப்பி அதன் மீது நாணயங்கள், சில்லறை நாணயங்களை பரப்பிக்கோங்க. 2 தட்டுலையுமே சில்லறை நாணயங்களை வந்து ஒற்றை படையில் எடுத்துக்கோங்க. 11 ரூபாய் எடுத்துக்கோங்க, இல்லை 1 ரூபாய் எடுத்துக்கோங்க, இல்லை 3 ரூபாய் எடுத்துக்கோங்க, இல்லை 5 ரூபாய் எடுத்துக்கோங்க. மாதிரி ஒற்றை படையில் 2 தட்டுலையுமே பரப்பிட்டு அதன் மீது ஒரு வெற்றிலையை வைத்து அதற்கு மேலே அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். மருதாணி இலை தட்டு, மருதாணி இலை, நாணயங்கள், அதன் மீது வெற்றிலை, அதன் மீது அகல் விளக்கு, நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம். இந்த தீபம் குறைந்தது 48 நிமிடங்கள் எரியணும். இந்த தீபத்துக்கு பிரசாதமாக பழங்களை, இனிப்புகளையும், பொறி, கடலை மற்றும் பானகம், இதில் உங்களுக்கு எது சாத்தியமோ அதை வைக்கலாம். இது எல்லாத்தையும் விட தனிச்சிறப்பு நம்ம முந்திரி பழம், கிறிஸ்மஸ் பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பழத்தையுமே தாராளமாக வைக்கலாம். இந்த தீபத்தை இன்றைய நாளில் நீங்கள் ஏற்றுறதுனால உங்கள் வாழ்க்கை செல்வ செழிப்புடன் சந்தோஷமானதாக இருக்குங்க. நாம் செய்யக்கூடிய வழிபாட்டில் நமக்கு ரொம்ப அவசியம் நம்பிக்கை. நம்பிக்கையும் முயற்சியும் வழிபாடும் இணைந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது நிச்சயம். இதுபோன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவலில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர் மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணமும் சரணம். நல்லதே நடக்கட்டும்.